Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பெரம்பூர்லேருந்து putlur நான் ஏன் போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான angala parameswari அம்மன் அங்கே இருக்காங்க. அந்த பூங்காவனத்தம்மனை தான் இன்னைக்கு நான் தரிசிக்க போகிறேன். என் கூட ஜாயின் பண்ணுங்க. நம்ம இங்கேருந்து எப்படி putlur போகிறது, புட்லூர்லேருந்து எப்படி கோவிலுக்கு போகிறதுன்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே பெரம்பூரில் நான் ட்ரெயின் ஏறிட்டேன். திருவள்ளூர் வண்டி தான் வந்தது. ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலில் நிறைய Amman கோவிலை பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிறது புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலை பற்றி தான். வாங்க, எவ்வளோ நேரம் ட்ராவலிங் ஆகுது, அங்கே போய் நீங்கள் எப்படி சாமியை பார்க்கணுன்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ட்ரெயின் ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணுன்னா நம்ம சேனலில் இருக்குது. ஒன் பை ஒன் ஸ்டாப்பிங்காக உங்களுக்கு எல்லா ஸ்டேஷன்லேயும் நின்று தான் இந்த ட்ரெயின் போகும். நம்ம இந்த வீடியோவில் கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து என்னெல்லாம் செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம கிராஸ் பண்ணுறது செவ்வாப்பேட்டை ரோடு. செவ்வாப்பேட்டை ரோடு ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வர்றதாங்க உங்களுக்கு புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நம்ம இந்த புட்லூரும் வந்து ரீச் பண்ணிட்டோம். வாங்க எப்படி போகலான்றதை பார்க்கலாம்.
இங்கே நான் putlur வந்து ரீச் பண்ணிட்டேன். டைம் 12:40. கரெக்டாக 1 ஹவரில் பெரம்பூர்லேருந்து இந்த putlur வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்களேன், இது ஒரு வீக் டேஸ், பகல் நேரத்துலேயே இந்த மேக்ஸிமம் குரூப் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறது தான். வாங்க பார்க்கலாம்.
ஆப்போசிட்டில் தண்டவாளத்தில் இறங்கியெல்லாம் கிராஸ் பண்ண முடியாதுங்க. ஸ்டெப்ஸ் வழியாக மேலே ஏறி தான் நீங்கள் இறங்கி வரணும். இங்கேயே உங்களுக்கு வேப்பலை, எலுமிச்சம்பழம் மாலை, எலுமிச்சம்பழம், கைக்கு மாட்டுறதுக்கு உண்டான வளையல், இது எல்லாமே இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். கோவில் முன்னாடியும் நிறைய கடைகள் இருக்கும். அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு செல்லும் வழி. இங்கேருந்து ஒரு 15 மினிட்ஸில் வாக் பண்ணியும் போகலாம். அதே நேரத்தில் ஆட்டோஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் ஏறினது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆட்டோவில் தாங்க. இந்த புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் டெம்பிளோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், மதியம் 3 மணிலேருந்து நைட்டு 7:30 மணி வரைக்கும். ஸ்டேஷன்லேருந்து கோயிலுக்கு போகிறோம் 20 ருபீஸ். இப்போ நம்ம இந்த கோவில் கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டோங்க. ஃபாஸ்ட்டுனா ஃபாஸ்ட்டு, சும்மா அந்த மாதிரி இருந்ததுங்க.
கோவிலோட ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வர வரைக்கும் கடைகள் தான். அதே மாதிரி சீமந்தம் இந்த மாதிரி valaikappu எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு தேவையான பொருட்கள் இங்கேயே கிடைக்கிறதுக்கு உண்டான வழியும் நம்ம இந்த வீடியோலேயே பார்க்கலாம் வாங்க.
இப்போது நம்ம இந்த கோவிலுக்கு முன்னாடி வந்து ரீச் பண்ணிட்டோங்க. முழுக்க முழுக்க முன்னாடி கடைகள் எல்லாமே இருக்குது. இலவச பாதணிகள் வைக்கும் இடமும் இங்கே இருக்குது. அதை தாண்டி வந்தீங்கன்னா இருக்கிறதா இந்த பார்க்கிங் பிளேசஸ்.
ஓன் வெஹிக்கிள் எல்லாம் கொண்டு வரதா இருந்தால் இங்கே தான் பார்க்கிங் உங்களுக்கு வசதி அவைலபிளாக இருக்குது. குளத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துல ஒரு 20-30 காருக்கு நிற்க வைக்கலாம். இதை தாண்டியும் நீங்கள் கொண்டு போய் நிற்க வைக்கலாங்க. வாங்க,
வந்து முன்னாடி இருக்குது. பட் ஆனால் பக்தர்கள் யாருக்கும் அனுமதி கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற கடைகள் தாங்க. வாங்க இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயிலோட உட்புற அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்றதை எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
putlur Amman கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. இதுதான் putlur Amman கோயில். இப்போ வாங்க இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு பற்றி பார்க்கலாம்.
இந்த புட்லூர் பூங்காவனத்தம்மன் திருக்கோயிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழியா சிவனும் பார்வதியும் நடந்து போயிட்டே இருந்திருக்காங்க. பார்வதி தேவிக்கு தாகம் எடுத்ததுனால சிவபெருமான் கூவம் நதியை தாண்டி போய் தண்ணீர் எடுத்துட்டு வர போயிருக்காங்க. அந்த நேரத்துல சிறிது நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்காக பார்வதி தேவி புத்தா மாதிரி நிலத்துல படுத்திருக்காங்க. இதே நேரத்துல இந்த ஊர்ல மகிசுரன்ற ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட கடனா நிறைய பொருள் வாங்கியிருந்தாரு விவசாயி பொன்மேனி. மகிசுரன் பொன்மேனி கிட்ட, நீ போய் இந்த நிலத்துல ஏர் உழுது நீர் பாய்ச்சி விவசாயம் செய்யின்னு சொல்லியிருக்காரு. பொன்மேனின்றவரு சிவ பக்தன். அன்னைக்கு சிவராத்திரி. தன்னால கோயிலுக்கு தான் போக முடியல, ஆனா இந்த வேலையை நம்ம செஞ்சுதான் ஆகணும், கடன் பட்டிருக்கமேன்னு அந்த நிலத்தை உழுவத்துக்கு ஆரம்பிக்கிறாரு. அப்படி உழுதுகிட்டே இருக்கும் பொழுது ஏற்பை வந்து ஒரு புத்துல அடிச்சு அங்கிருந்து ரத்தம் பீரிச்சிட்டு வந்துட்டே இருந்தது. இதை பார்த்த பொன்மேனிக்கு ஒண்ணுமே புரியல. பயந்து போய் ஊர் மக்களை கூப்பிடும்போது அங்க பார்வதி தேவி அவதரிச்சு, இல்ல நான் ஓய்வு எடுக்கிறதுக்காகத்தான் இங்க புத்து வடிவத்துல படுத்துட்டு இருந்தேன், நான் இந்த இடத்துல புத்தா உருவாகி மக்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்கு தான் இங்க இருக்கேன், நீ பயப்பட வேண்டான்னு பொன்மேனி கிட்ட சொல்லிட்டாங்க. இந்த புட்லூர் அங்காளம்மன் கோவிலோட ஸ்தல வரலாறை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ வாங்க கோவிலுக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த கோவிலுக்குள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. இருந்தாலும் இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முன்னாடியே பார்த்தீங்கன்னா அற்புதமான கொடிமரம், அதுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் நந்தி. உள்ள போன உடனே நீங்க அம்மனை பார்க்கலாங்க. இந்த கோவிலில் கருவறையில் காட்சியளிக்கிறது பார்த்தீங்கன்னா angala parameswari Amman தான். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கர்ப்பிணி ரூபத்தில் மல்லாந்து படுத்து நம்மளுக்கு காட்சியளிக்கிற இந்த பூங்காவனத்தம்மனும் angala parameswari Amman தாங்க. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை மரம் தாங்க.
அற்புதமான தரிசனம் ஒன்றை நான் பார்த்தேன். எனக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கிடைத்தது.
இப்போ வாங்க கோவிலை சுற்றி என்னெல்லாம் இருக்குன்றதையும் இந்த கோவிலுக்கு நீங்கள் பூஜை செய்ய வர்றதா இருந்தால் என்னெல்லாம் செய்யணுன்றதையும் இந்த வீடியோலேயே பார்க்கலாம். கோவிலுக்கு இடதுபுறமா இருக்கிற புத்தத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு வேப்பிலை மாலை, எலுமிச்சம்பழம், அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு மரமும் இருக்குங்க. இந்த மரத்துல தான் குழந்தை வர வேண்டி எல்லாருமே தொட்டில் கட்டுறாங்க. இந்த இடத்துல கற்பூர ஆராதனை பண்ணுறவங்கெல்லாம் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு Amman சிலையும் இருக்குங்க.
கோவிலுக்கு பொது தரிசனம் செல்லும் வழி இருக்கு, அதை நீங்க பார்க்கலாம்.
பொது தரிசன வழி மட்டும் இல்லை, உங்களுக்கு இங்கே 20 ரூபா கவுண்டர் இருக்குது, 50 ரூபா கவுண்டரும் இருக்குது. இதை எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பூங்காவனத்தம்மன் கோவிலில் வச்ச வேண்டுதல்கள்லாம் நிறைவேறின பிறகு இங்கே வந்து சீமந்தம் valaikappu எல்லாமே செய்கிறத தான் பார்க்குறீங்க.
இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க மஸ்ட் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரமே குழந்தை பேரும் திருமண பாக்கியமும் கிடைக்கிறதா சொல்லப்படுதுங்க. இப்போ வாங்க பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கூட்டம் எல்லாமே சாமி பார்த்துட்டு வெளியே வர்றவங்க தாங்க. இன்றைக்கி ஒரு சுபமுகூர்த்த நாள்ன்றதுனால நிறைய பேர் இங்கே வந்து சீமந்தம் பண்ணுறதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. கோவிலுக்கு பின்னாடி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே சீமந்த விழா எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இதுக்குன்னு பெரிய ஹாலே இருக்குது பக்கத்தில். வாங்க அதையும் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற கடைகள்லேயே உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கூட கிடைக்கும். அதை பற்றி நம்ம வெளியே போய் பார்க்கலாங்க. இங்கே நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், குடும்பம் குடும்பமாக வந்து தன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றதை இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவில்லையே உங்களுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு வர்றவங்க இருக்காங்க, valaikappu பண்ணுறவங்க. இந்த வளைகாப்புலேயே பார்த்தீங்கன்னா 7 வகையான சோறு இந்த Amman உக்கு படைச்சிட்டு இங்கே அன்னதானம் கொடுக்கறது என்னால் பார்க்க முடிஞ்சுதுங்க. இப்போ வாங்க கோவிலுக்கு வெளியே போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே முன்னாடியே உங்களுக்கு குளம் இருக்குது, பொங்கல் வைக்கும் இடம் இருக்குது, வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம இந்த putlur Amman கோயிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு முன்னாடியே உங்களுக்கு நிறைய பூஜை புனஸ்காரங்களுக்கு உண்டான கடைகள் நிறையவே இருக்கு. அதுல ஒரு கடையில தான் நான் இருக்கேன். இப்போ இந்த அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அக்கா, இந்த putlur Amman கோயிலை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
இங்க வந்து குழந்தை கேட்கறதுன்னா ஸ்பெஷலாக வருவாங்க.
சரி
குழந்தைக்கு வருவாங்க, கல்யாணம் ஆகாதவங்க வருவாங்க.
சரி.
குழந்தை இல்லாதவங்க வரவங்க வந்து தொட்டில் கட்டுவாங்க.
ம்.
தொட்டில் கட்டி தொட்டிலே மாலை புடவை வாங்கி வச்சுட்டு ஒரு பழம் கோவில் முன்னாடி நின்று சுற்றி போடுவாங்க.
ஓகே. ம் ம்
சுற்றி போட்டுட்டு கோவில் ஃபுல்லாக 11 முறை கோவிலை சுற்றணும்.
ம்
11 முறை கோவிலை சுற்றிட்டு அங்கே வெளியே புத்தம்மன் இருப்பாங்க.
ம் ம்
அங்கே தொட்டில் கட்டிட்டு உள்ளே மாசமா இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த Amman கிட்ட போயிட்டு புடவை, மாலை, வளையல் எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா சாமி கிட்ட வச்சு தருவாங்க.
ம் ம் ம்
வெளியே நந்தி இருக்கும்.
ம்
நந்தி கிட்ட உக்காந்து அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டோம்னா 11 வாரத்துக்குள்ள கண்டிப்பா நடக்கும்.
சரி
கல்யாணம் ஆகாதவங்க வந்தாங்கன்னா 9 வாரத்துக்கு வரணும்.
சரி.
கயிறு மாலை வச்சுக்கிட்டு புத்தம்மன் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே 9 சுற்று சுற்றுவாங்க.
ம் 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 ம்
சுற்றிட்டு 2 முடிச்சு போட்டு போகணும். வேப்ப மரத்தில் 2 முடிச்சு போடுவாங்க. 3வது முடிச்சு வந்து கல்யாணம் ஆகிட்டு 2 பேரும் சேர்ந்து வந்து போடணும்னு வேண்டிட்டு போவாங்க.
ஓகே.
கல்யாணம் ஆகிட்ட பிறகு இங்கே வந்தாங்கன்னா ஒரு 5 பேருக்கோ 9 பேருக்கோ ஜாக்கெட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுப்பாங்க.
ம்
மாசமாயிட்டாங்கன்னா தொட்டில் கட்டிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, மாசமாயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அம்மனுக்கு வந்து 5ஆம் மாதம் வந்து valaikappu பண்ணணும்.
ம்
ஜடை, மாலை, புடவை, வளையல், மஞ்சள் குங்குமம் எல்லாமே இங்கேயே வச்சு சாமிக்கு செஞ்சுட்டு அவங்களும் உக்காந்து இங்கேயே வேண்டியதுன்னா வேண்டிப்பாங்க.
சரி. ம்
அப்படி இல்லைன்னா வர முடியலன்னா சாமிக்கு மட்டும் வந்து செஞ்சுட்டு போவாங்க.
ம் சரிங்க. இந்த கோயிலில் valaikappu பண்ண வரும்போது உங்களுக்கு ஃபுல் செட்டு இங்கே உங்களுக்கு ஷாப் கடையிலே அவைலபிளாக எல்லாமே?
எல்லாமே கிடைக்கும்ண்ணா. நீங்கள் வேணும்னு சொல்லிட்டு நம்பர் வேணும்னா சொல்கிறேன் நான்.
ம்
அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் மொத்தமாக ரெடி 9080568101.
சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
என் பேர் நந்தினி. கோவில் வாசலாண்ட தான் இருப்பேன். நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் எல்லாமே சாப்பாடு முதல்ல எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம்.
ஓகே
நீங்கள் வந்து சேரு, முக்கால், மனை எல்லாமே இங்கேயே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா எல்லாமே இங்கே கிடைக்கும்.
ஓகே ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு ஷாப் எல்லா ஷாப்லையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கோவிலுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் இந்த நந்தினி அக்கா ஷாப்பு. இங்கே வரும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடையில் உங்களுக்கு சீமந்தத்துக்கு உண்டான மாலைகள்லேருந்து தேங்காய், எலுமிச்சம்பழம், சின்ன சின்ன பூ, வளையல், தொட்டில், தாலிக்கயிறு, சீமந்தத்துக்கு தேவையான சேர்ஸ் உட்பட உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த ஷாப்லேயே அவைலபிளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
Pebbles Tamil.